அருள்விளக்க மாலை பாமலர் 53. முச்சகமும் புகழ மணி மன்றிடத்தே நடிக்கும் முதல் அரசே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
இச்சை ஒன்றும் இல்லாதே இருந்தெனக்கு இங்கே இயலுறு சன்மார்க்க நிலை இச்சை உண்டாக்கி தஞ்சுறவே பிறமுயற்சி செய்யுந்தோறும் அவற்றை தடையாக்கி உலகறிய தடை தீர்த்த குருவே எச்சமய முடிபுகழும் திருச்சிற்றம்பலத்தே இருந்த என எனக்கருளி இசைவிந்த இறையே முச்சகமும் புகழமணி மன்றிடத்தே நடிக்கும் முதல் அரசே என்னுடைய மொழியும் அணிந்தருளே.